அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கண்ணிராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் போது பகவானும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான்

சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான இருக்கு டி ஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகியிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஷ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க கன்னிராசியை வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல உங்க கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுமான புதன் பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல நீச்சமாய் சஞ்சாரம் செஞ்சிட்டு பங்குனி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்த அதிபதி நீச்சமாயிருக்கார் அவர் தனிச்சு இல்லாம ராகு பகவானோட சேர்க்கை பெற்று விரையாதிபதியான வரைக்கும் அலைச்சல் உங்களுக்கு பணி சார்ந்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் லக்னாதிபதியே நீச்சமாயிருக்கும் காரணத்தினால கொஞ்சம் எதுலையுமே நிதானத்தை கடைபிடிக்கிறது முக்கியமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்படுறது அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாம இருக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஒரு டென்ஷனான அலைச்சலான ஒரு மனநிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பங்குனி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த உங்க ராசி அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் கருத்திரஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல குரு பகவானோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் எட்டாம் இடம் வலி கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் இந்த எட்டாம் பாவகம் இங்க சுபக அனுகிரகமான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினாலே திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு திடீர்னு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் திடீர் வேலை வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு தன வருமானம் திடீர்னு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு லாபம் கூடும் ஆனா இது பங்குனி மாதம் பதிமூன்றாம் இருந்து பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபங்கள் புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் அதுக்கப்புறமா பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மீண்டும் புதன் பகவான் அந்த ஸ்தானத்துல வக்ரகதியில பயிற்சியாகி சஞ்சாரம் செய்ய இருக்கார் அந்த காலகட்டத்துல பாக்கியாதிபதியான அந்த சுக்கர பகவானும் அங்க உச்ச பலத்தோட இருக்கார் அப்போ ஒன்பதுக்குரியவனும் பத்துக்குரியவனும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தோட செயல்படுறாங்க அதுவும் இல்லாம நீச்ச புதனும் உச்ச சுக்கரனும் இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற விசேஷ காலகட்டம் இந்த காலகட்டம் அந்த காலகட்டத்துல தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும் நல்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பை உண்டாகும் வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலை மாறணும் நினைக்கிறவங்களுக்கு நல்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு இது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல மாத பிற்பகுதியில ரொம்ப சாதகமாவே இருக்கும் தொழில் வியாபாரமும் சிறப்பா இருக்கும் கலத்தரஸ்தான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறான் அதே மாதிரி கலத்தரக்காரகனான அந்த சுக்கர பகவானும் கலத்த ஏழாம் பாவகத்துல உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நடந்தேறும் இவங்கதான் நீங்க முடிவு பண்ணக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டத்தில உங்களுக்கு கிடைக்கும் காதலிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் கைகூடி வரும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் ஒரு சிலர் காதலிச்சுட்டு இருக்கீங்க உங்க காதலை உங்க பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க பெற்றோர் உங்க காதலை புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணம் ஏற்பாடுகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன யூகோ பிரச்சனை இருக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமா இருவரும் பிரிஞ்சு கூட இந்த காலகட்டத்துல பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கும் வருமானம் பெருகும் அதே மாதிரி ஸ்தானமும் இதுவே குடும்பஸ்தானமும் இதுவே தான் உங்க வாக்க உங்க பேச்சை இதுவரைக்கும் யாராவது கேட்காம இருக்காங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை மற்றவங்க கேட்பாங்க உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்துல நீங்க சிறப்பா நிறைவேற்றுவீங்க அதே மாதிரி குடும்பத்துல இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்களோட நல்ல பாண்டிங் இருக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் அமைப்பு கொடுக்கும் எதை செஞ்சாலுமே குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து எல்லாரும் இணைந்து பண்ணுவோம்ங்கிற ஒரு மைண்ட் செட் இந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கொடுக்கும் வண்டி வாகனத்துக்கு காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இந்த மாதத்துல உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால பாக்யாதிபதி தனஸ்தானாதிபதியுமான சுகர் பகவான் இந்த மாதத்துல உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு நீண்ட காலமா நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்க ஆசைகள் நிறைவேறும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இப்போ பைக் வச்சிருக்கீங்கன்னா கூட அடுத்து கார் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும் வண்டி வாகனங்கள் மட்டும் இல்லாம வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமா தான் இருக்கு ஏன்னா சுகஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல குரு மறைஞ்சிருந்தாலுமே இந்த சுக்கரன் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் சுக சுகபோகத்துக்கு காரகனான சுக்கரன் உச்சமடைஞ்சு சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு அமைப்புகளை கொடுப்பார் இப்போ நீண்ட காலமா ஒரு சிலர் வீடு கட்டிட்டு இருக்கீங்க ஆனா இப்போ அந்த கட்டுமான பணி தடங்கலா இருக்குங்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல மீண்டும் கட்டுமான பணியை தொடங்கி வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே இடம் வச்சிருக்கீங்க நீண்ட காலமா வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்வீங்க இந்த காலகட்டத்துல பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் புதுசா கட்டண வீட்டை கொண்ட அமைப்புகளையும் கொடுக்கும் இந்த மாதத்துல புத்திகாரகனான புதன் பகவான் குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால குழந்தைகள் மாணவர்கள் என்ன படிக்கணும் நினைக்கிறீங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு அமைப்புகள் உண்டாகும் அதற்குண்டான இடக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில சாதகமாகும் குழந்தைகளுக்கு குருமார்களுடைய ஆசிர்வாதங்கள் கிடைக்கும் உங்க ஆசிரியர்களுடைய ஆசிர்வாதம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் நீங்க படிக்கிறதுக்கு தாய் தந்தையுடைய அதே மாதிரி

கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல அனுகூலங்கள் அதிகரிக்கும் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சில சமயங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் அப்பப்ப வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்னன்னா இந்த விஷயம் நமக்கு சூட் ஆகுமா இதுல நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை சில நேரத்தில் உண்டாகலாம் ஆனா முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவ் தாட் இங்க கம்மி பண்ணிக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலுமே பாசிட்டிவ்வா யோசிக்க முயற்சி செய்யுங்க ஆனாலுமே முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து பார்க்கும் காரணத்தால ஜாமீன் கையெழுத்து போடுறது ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் முன்பின் தெரியாத யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடுறது ஜாமீன் கையெழுத்து போடுறது அவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒருவேளை யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அவங்களுக்காக அவங்க பணத்தையோ சுமையோ நீங்க சுமக்க வேண்டிய சூழல் உண்டாகலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பாக்கியாதிபதியான உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தால அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும் நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம்ங்கிறது ரொம்ப சாதகமாவே இருக்கும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டு வாணிவம் சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டு கம்பெனி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாமையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய கண்ணீராஜ் அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் புதிய கண்டுபிடிப்புகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சாதகமாகும் கௌரவ பதவிகள் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீகம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதி தேவதையான விநாயக பெருமான வணங்குறது மூலமா உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்